தமிழ்நாடு திரைப்பட இயக்குனர்கள் சங்கம் நடத்திய தேர்தலில் வெற்றி பெற்ற இயக்குனர்களுக்கு பதவி ஏற்பு விழா இன்று கமலா திரையரங்கில் நடைபெற்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது வரை இப்பதவி பொருந்தும்.
வந்திருக்கும் அனைத்து நல்ல மனம் கொண்ட நமது உறுப்பினர்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கமும் வரவேற்பும் செய்கிறேன். வருக வருக என வரவேற்கிறேன். இந்த இயக்குனர் சங்க தேர்தலை மிகச் சிறப்பாக நடத்தி எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் அழகாக தனக்கே உரிய பாணியில் அற்புதமாக நடத்தி தந்த தேர்தல் அதிகாரி மரியாதைக்குரிய நீதியரசர் டாக்டர் திரு எஸ் எஸ் பி தர்வேஷ் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன்.
நம்மையெல்லாம் படைத்து நம்மை வாழ வைத்து கொண்டிருக்கும் எல்லாம் வல்ல இறைவனுக்கு வணக்கம் செலுத்தி இந்த உரையை நான் ஆரம்பிக்கிறேன். இந்த தேர்தலில் எவ்வித போட்டியுமின்றி யுனானிமஸ் ஒருமனதாக தேர்ந்த தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தலைவர் பதவிக்கு திரு ஆர் கே செல்வமணி, துணைத் தலைவர் பதவிக்கு திரு பி வாசு மற்றும் திரு கே எஸ் ரவிக்குமார், பொதுச் செயலாளர் பதவிக்கு திரு ஆர் வி உதயகுமார் மற்றும் பொருளாளராக திரு பேரரசு அவர்கள் ஒரு மனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர், எவ்வித போட்டியும் இன்றி. இதற்கு அர்த்தம் என்னவென்றால், இவர்கள் உங்கள் அனைவருடைய மனதிலும் ஆழமாக பதிந்து விட்டவர்கள். இது காலம் அவர்கள் புரிந்த சேவை உங்கள் அனைவரையும் கவர்ந்திருக்கிறது. அவர்கள் மீது நீங்கள் ஆழ மனதின் அடி ஆழத்தில் அன்பும் பாசமும் வைத்திருக்கிறீர்கள். அதற்கு காரணம் அவர் உங்களோடு நடந்து கொண்ட விதமும் உங்கள் மீது செலுத்திய அக்கறையும் உங்களுக்காக அவர் எடுத்துக்கொண்ட இன்னல்களும் முயற்சிகளும் உங்களை நன்றாக இருக்க வேண்டும் என்று அவர் உள்நோக்கத்துடனும் நல்ல மனதுடனும் திகழ்ந்து இருப்பதே காரணம். அடுத்ததாக தேர்தலில் கே செல்வமணி அவர்கள் பதவியேற்பு உறுதிமொழி. தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் சங்கத்தின்
தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் சங்கத்தின் ரெண்டாயிரத்தி இருபத்தி
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது ஆம் ஆண்டிற்கான நிர்வாகிகள் தேர்தலில்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தொன்பதாம் ஆண்டிற்கான நிர்வாகிகள் தேர்தலில்
போட்டியின்றி ஒருமனதாக
போட்டியின்றி ஒருமனதாக
ம்
தலைவர் பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆர் கே செல்வமணி ஆகிய நான்
ம் சங்கத்தின் வளர்ச்சிக்கும் உறுப்பினர்களின் நலனுக்கும்
சங்கத்தின் வளர்ச்சிக்கும் உறுப்பினர்களின் நலனுக்கும் விருப்பு வெறுப்பின்றி தன்னலம் கருதாது அயராது பாடுபடுவேன் என்று இதன் மூலம் உறுதி கூறி எனக்களித்த தலைவர் பதவியை உளமாற ஏற்றுக்கொள்கின்றேன். நன்றி.
கே செல்வமணி அவர்கள். பதவியேற்பு உறுதிமொழி. தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் சங்கத்தின்
தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் சங்கத்தின் ரெண்டாயிரத்தி இருபத்தி
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது ஆம் ஆண்டிற்கான நிர்வாகிகள் தேர்தலில்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தொன்பதாம் ஆண்டிற்கான நிர்வாகிகள் தேர்தலில்
போட்டியின்றி ஒருமனதாக
போட்டியின்றி ஒருமனதாக
ம்
தலைவர் பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆர் கே செல்வமணி ஆகிய நான்
ம் சங்கத்தின் வளர்ச்சிக்கும் உறுப்பினர்களின் நலனுக்கும்
சங்கத்தின் வளர்ச்சிக்கும் உறுப்பினர்களின் நலனுக்கும் விருப்பு வெறுப்பின்றி தன்னலம் கருதாது அயராது பாடுபடுவேன் என்று இதன் மூலம் உறுதி கூறி எனக்களித்த தலைவர் பதவியை உளமாற ஏற்றுக்கொள்கின்றேன். நன்றி.
அடுத்தது தமிழ் தமிழ்நாடு திரைப்பட
தமிழ்நாடு திரைப்பட
இயக்குநர்கள் சங்கத்தின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது
இயக்குநர்கள் சங்கத்தின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டிற்கான நிர்வாகிகள் தேர்தலில் போட்டி ஒருமனதாக பொதுச் செயலாளர் பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆர் பி உதயகுமார் என்கிற நான் சங்கத்தின் வளர்ச்சிக்கும் உறுப்பினர்களின் நலனுக்கும் விருப்பு வெறுப்பு இன்றி தன்னலம் கருதாது அயராது பாடுபடுவேன் என இதன் மூலம் உறுதி கூறி எனக்களித்த பொதுச் செயலாளர் பதவியை உளமாற ஏற்றுக்கொள்கிறேன்.
நிர்வாகிகள் தேர்தலில் போட்டியின்றி
நன்றி.
அடுத்ததாக பொருளாளர் திரு பேரரசு. தமிழ்நாடு திரைப்பட
தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் சங்கத்தின்
இயக்குநர்கள் சங்கத்தின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்பதாம் ஆண்டிற்கான நிர்வாகிகள் தேர்தலில்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டிற்கான ஆண்டிற்கான நிர்வாகிகள் தேர்தலில் போட்டியின்றி ஒருமனதாக பொருளாளர் பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட மா பேரரசு ஆகிய நான் சங்கத்தின் வளர்ச்சிக்கும் உறுப்பினர்களின் நலனுக்கும் விருப்பு வெறுப்பு இன்றி தன்னலம் கருதாது அயராது பாடுபடுவேன் என இதன் மூலம் உறுதி கூறி எனக்களித்த பொருளாளர் பதவியை உளமாற ஏற்றுக்கொள்கிறேன்.
போட்டியின்றி ஒருமனதாக ம் ம்
எல்லோருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். ஒரு மனதாக வெற்றி பெற்றவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். போட்டி இருந்து அதிலும் வெற்றி பெற்ற அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நான் மற்றவர்கள் இங்கே திளைத்து கொண்டிருக்கின்ற மகிழ்ச்சியிலிருந்து ஒரு அபூர்வமான ஒரு மகிழ்ச்சியில் நான் திளைத்து கொண்டிருக்கின்றேன். இந்த சங்கத்தில் நானும் ஒரு உறுப்பினன். ஆனால் நான் ஓட்டு போடல, தயவு செஞ்சு மன்னிச்சுங்க. ஆனால் போட்டிருந்தாலும் யாருக்கு போட்டிருப்பேன்னு அவங்களுக்கு தெரியும். இந்த அபூர்வமான ஒரு நிகழ்ச்சி வேறு யாருக்கும் கிடைக்காது.
திரையுலகிலே இருக்கக்கூடிய அத்தனை சங்கங்களுக்கும் ஒரு முன்மாதிரியாக இயக்குனர் சங்கத்தின் தேர்தல் மிக சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. உண்மையிலேயே எனக்கெல்லாம் வந்து சொல்லணும்னா இன்பம் சூழ்ந்த ஒரு சூழ்நிலையில் தான் பூரித்து புலகாய்ந்து அடைகிறேன். இந்த மாதிரி ஒரு நிர்வாகம் அத்தனை திரைத்துறை சார்ந்த சங்கங்களிலும் நடக்க வேண்டும். நடந்தால் மிக சிறப்பாக இருக்கும், மிக மிக சிறப்பாக இருக்கும். செல்வமணியை திரையிலிருந்து எந்த சூழ்நிலையிலையும் நான் வந்து பிரித்து பார்ப்பதே இல்லை. அத்தனை பிரிவிலும் அவர்தான் தலைவர் என்று தான் ஏற்றுக்கொண்டிருப்பேன். உண்மையிலே சொல்லப்போனால் திரையுலகின் காவலன், காவல் தெய்வம், காவலன் தம்பி ஆர் கே செல்வமணி அவர்கள்தான். எந்த சூழ்நிலையிலும் அவர் ஒரு ஒரு பொறுப்பு எடுத்துக்கொண்டால் அதில் முதல் நிலை மாணவனாக, மனிதனாக, மனிதராக முன்னிலைப்படுத்துவதில் அவருக்கு நிகர் அவர்தே. போராட பிறந்தவன், போர்க்குணம் மிகுந்தவன். வாயார வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம்.
மேடையில் இருக்கும் பெரியோர்கள் அனைவருக்கும், இயக்குனர், துணை இயக்குனர் அனைவருக்கும் காலை வணக்கங்கள். சார், எங்கள் எஸ்ஏ குழுமத்தில் மொத்தம் அஞ்சு இன்ஸ்டிடியூஷன் இருக்குது. We have engineering, we have arts, we have C B S E school, I C S E school and a polytechnic college. And we have eleven thousand students at present who are uh, pursuing the studies. And we have thousand plus families, which is thousand plus staffs who are working for us.
It's a small brief. இதில் வந்து எஸ்ஏ ஃபிலிம் அகாடமி அப்படின்னு ஒரு இன்ஸ்டியூட் வந்து இந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணுறோம். அதுக்காக நாங்கள் வந்து R K Selvamani sir and R V Udhayakumar sir ரெண்டு பேரும் அப்ரோச் பண்ணும்போது நாங்கள் எங்கள் சார்பில் என்ன கேட்டோம், we need your expertise, we want your team, உங்களோட association members to come forward and handle class and teach our film institute. More than book stuff, எங்களை எக்ஸ்பர்டைஸ் வந்து டீச் பண்ணால் தான் எங்களுக்கு நல்ல ஈஸியாக இருக்குன்றதுக்காக நாங்கள் அப்ரோச் பண்ணோம். சார் வந்து அதுக்கு நாங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டப்போ ஒரு செகண்ட் கூட யோசிக்காமல் எங்கள் அசோசியேஷனில் இருக்கும் எங்களோட மெம்பர்ஸ் மெம்பர்ஸோட சன்ஸ் அண்ட் டாட்டர்ஸ்க்கு படிக்கிறதுக்கு எங்களுக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு கேட்டார். இதை விட ஒரு தலைவர் ஆகிறதுக்கு இதை விட யோசிக்கிறதுக்கு வேற எந்த இது என்ன சொல்கிறதுன்னு தெரியல. This the best thing which leader can do. Thanks for your wonderful leadership, sir. And we commit that we'll definitely work together because we both need each other. அதே சமயத்தை எங்கள் நம்ம கல்லூரியில் we have green mat studio, we have colouring code, we have recording theatre, we have all all six studios இருக்குது. உங்கள் அசோசியேஷன் உங்கள் association members, you can come here and use it any time. And we have a full fledged videos what they have witnessed, sir has witness. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இது எனக்கு முதல் கூட்டம் தமிழில் பேசுறது, ப்ளஸ் உங்கள் உங்கள் மாதிரி ஒரு அன்பானவர்களை பார்க்குறதுக்கு it it's a wonderful thing. And thanks for inviting myself and my team, sir. And special thanks to R V Udhayakumar sir, R K Selvamani sir, Perarasu sir, Deena sir for coming to our institution and witness our growth. Thank you. And S A குழுமம் சார்பாக ஸ்மால் மொமெண்ட் ஃபார்.
கடைசி வீக்கெண்டுக்கு வந்திருக்கேன். அனைவருக்கும் வணக்கம். அதாவது நம்ம படிக்கும்போது நமக்கு தெரியும், நம்ம கூட படிக்கிற ஸ்டூடெண்ட்டோ இல்லை நாமளே கூட கண்டிப்பாக பாஸ் ஆயிடுவோம் அப்படின்னு தெரியும். அதே மாதிரி தான் இந்த அணி நிற்கும் போது பாஸ் ஆயிடுவான்னு எனக்கு நல்லா தெரியும், எல்லாருமே ஜெயிச்சிருவாங்கன்னு தெரியும். ஆனால் இப்போ டிஸ்டிங்ஷனில் பாஸ் ஆகியிருக்காங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். அது வந்து எல்லார் மேலேயும் வைத்திருக்கிற ஒரு நம்பிக்கை. இதில் வந்து இப்போ நம்ம சில பேர் நாலு பேர் தனியாக நின்றுருக்காங்க, அதை நம்ம எதிரியாக பார்க்க வேண்டாம். நம்ம வந்து டிஸ்கஷனில் இப்போ நான் டைரக்டர், என் அசிஸ்டன்ட்ஸ் ஏதாவது வந்து என்கிட்ட சண்டை போடுவாங்க, சார் இப்படி வச்சுக்கலாம் அப்படி வச்சுக்கலாம்பாங்க. அப்போ நமக்குள்ளே எதுவும் கோவப்படுறதில்ல, நீ வெளியில் போயான்னு சொல்கிறதில்ல, அவங்களும் நம்மகிட்ட நம்மளை விட்டு வெளியில் போகிறதில்ல. அதுக்கப்புறம் கூட நம்ம வந்து அந்த படத்தில் ட்ராவல் பண்ணுவோம், நம்ம ஃபுல் படத்தில் அவங்க ஒர்க் பண்ணுவாங்க.
அந்த மாதிரி நினச்சிக்கலாம். இனிமேல் வரக்கூடிய காலங்களுக்காக அதை கூட நம்ம தவிர்த்திடலாம். ஏன்னா நம்ம சங்கத்துக்கு தேவையில்லாத ஒரு செலவுகள் இருக்குது, அதெல்லாம் தவிர்க்கலாம். அனைவருக்கும் இந்த வாக்களித்து இந்த நம்ம மெம்பர்ஸ் அனைவரையும் தேர்ந்தெடுத்த அனைவருக்கும் எனது நன்றி. இப்போ வந்து எல்லாருமே இந்த சீனியர் மெம்பர்ஸுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் இப்போ செல்வமணி அவர்களை கேட்டுக்கிறேன், நிச்சயமாக நீங்கள் வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு விழா மறுபடியும் நடத்தணும். நடத்தி அதில் ஒரு பெரிய ஃபண்டு கலெக்ட் பண்ணி நம்ம சங்க உறுப்பினர்களுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதை செய்யுங்க. நாங்கள்லாம் உறுதுணையாக இருப்போம். மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ எங்கே மருத்துவ உதவி யார்ட்டையாவது கேட்குறதா இருந்தால் கூட நான் கூப்பிடுங்க, நான் அவசியம் வரேன். எனக்கு முந்தி மாதிரி இப்போ ஹெல்த் சரியில்லை, இருந்தாலும் நீங்கள் எப்போ கூப்பிட்டாலும் நான் வரேன். இந்த சங்கம் மேன்மேலும் வளரணும். நன்றி.